மதுரை தமுக்கம் மைதானத்தில் தினமலர் மற்றும் சத்யா இணைந்து வழங்கும் Dinamalar Smart Shoppers EXPO 2024 மாபெரும் வீட்டு உபயோகப் பொருட்கள் கண்காட்சி இரண்டாம் நாளான இன்று களை கட்டியது. கண்காட்சியில் தமிழக ஸ்டால்களுடன் வெளிநாடு மற்றும் வெளி மாநிலங்களைச் சேர்ந்த ஸ்டால்கள் என 250 ஏசி ஸ்டால்கள் இடம்பெற்றுள்ளன. தினமலர் எக்ஸ்போ துவங்கியதை அறிந்த தென் மாவட்ட மக்கள் குடும்பத்துடன் மதுரைக்கு படையெடுத்த வண்ணம் உள்ளனர். என்ன அழகு, எத்தனை அழகு என எதை பார்த்தாலும் அழகு அழகு அழகுதான். பொருட்களும் அழகு, விலையும் குறைவு, தள்ளுபடியும் உண்டு என்பதால் கூட்டம் அலைமோதுகிறது. இலவச மெஹந்தி, ஃபுட் கோர்ட், குழந்தைகளுக்கான கேம் ஜோன், ஒட்டக சவாரி என பொழுதுபோக்கு அம்சங்கள் ஏராளமாக இடம்பெற்றுள்ளன.
எனக்கு இங்கே என்ன ரொம்ப பிடிக்கும்னா, நம்ம டைரெக்டாக எல்லாத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி வாங்கலாம். ஆன்லைன் ஷாப்பிங்கில் ஜஸ்ட் பார்க்கலாம். இங்கே நமக்கு எல்லாமே டெமோஸ் காமிக்கிறாங்க. ஸோ நிறைய வெரைட்டிஸ் இருக்கும்போது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறையா பர்ச்சேஸ் பண்ணியாச்சு, இன்னும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். நல்லா இருக்குது ஆஃபர். ஆமாம், ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா இந்த ஸ்டால்ஸ்க்கு வர்றவங்களுக்குன்னு ஸ்பெஷல் ஆஃபர், அது நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. நம்ம ஆன்லைன் ப்ரைஸ்னாலும் சரி, ஸ்டோர் ப்ரைஸை விட இங்கே கம்மியாக இருக்கிறது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த எக்ஸ்போ.
பெண்கள் விரும்பும் ரெடிமேட் ஆடைகள், அழகு சாதனம், ஃபேன்சி பேக்ஸ், கலை நயமிக்க டிசைனர் ஜுவல்லரி, காலணிகள், பாரம்பரிய சேலை ரகங்கள் என விரும்பியதை மனம் போல் வாங்கி மகிழ்ந்தனர். அழகான வளைக்கரங்களுக்கு மேலும் அழகூட்டும் வகையில் அட்டகாசமான டிசைன்களில் மெகந்தியை இலவசமாக வரைந்து செல்கின்றனர். கண்காட்சியில் கலந்து கொண்ட ஆயிரக்கணக்கானோர் காலை முதல் இரவு வரை குடும்பத்துடன் பயனுள்ள வகையில் பொழுதை கழித்து ஆனந்தத்தில் மிதக்கின்றனர். மேலும் தரமான பொருட்களை குறைந்த விலைக்கு மன நிறைவுடன் அள்ளிச் சென்ற வண்ணம் உள்ளனர். ஒருமுறை வந்தவர்கள் கண்காட்சி முடியும் வரை, அதாவது ஆகஸ்ட் 5 வரை தினமும் வந்து செல்ல ஆர்வம் காட்டி வருகின்றனர்.
இயர்லி ஒன்ஸ் எப்போவுமே வந்து தினமலருக்கு எக்ஸ்பீரியன்ஸ்க்கு வந்து நாங்கள் வந்துடுவோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். மற்ற இடத்த கம்பேர் பண்ணும்போது இங்கே ரேட் வைஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும். அதே மாதிரி நிறையா வெரைட்டிஸ் இருக்கும். ஃபர்னிச்சர்ஸ்லாம் எப்போவுமே இங்கே வந்து பார்த்தா நிறையா வெரைட்டிஸ் இருக்கும். அது போக நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னாலும் நீங்கள் வந்து இங்கே தாராளமாக வரலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நாங்கள் எப்போவுமே இயர்லி ஒன்ஸ் வந்துடுவோம், மிஸ் பண்ணவே மாட்டோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த தடவையும் வந்திருக்கோம், நிறையா பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். நீங்களும் கண்டிப்பாக வந்து பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான திங்ஸ் வந்து நிறையவே இருக்கும். மேக்ஸிமம் A to Zன்ற மாதிரி எல்லா திங்ஸுமே உள்ளுக்குள்ளே வந்து நிறையாவே இருக்குது.
ஆண்களுக்கான readymade shirt, T shirt, pant உள்ளிட்ட ஆடைகளும் அட்டகாசமான தள்ளுபடி விலைகளில் கிடைக்கும்.
10 ரூபாயிலிருந்து 1 லட்சம் ரூபாய் விலை வரையிலான பொருட்கள் விற்பனைக்கு குவிக்கப்பட்டுள்ளன. ஸ்மார்ட் போன்கள், home theatre, grinder, mixie, fridge, washing machine, கட்டில், சோஃபா, ஊஞ்சல், பீரோ, லாக்கர், அலங்கார மின் விளக்குகள், கொசுவலை என எந்த பொருட்களையும் வாங்கலாம். தள்ளுபடி இலவச சலுகைகளுடன் சாம்பிள் பொருட்களும் வழங்கப்படும். ஸ்டால் ஸ்டாலாக பார்த்து ஷாப்பிங் செய்து சோர்ந்துவிட்டால் என்ன செய்ய என கவலை வேண்டாம். ஃபுட் கோர்ட்டுக்குள் புகுந்து கமகமக்கும் வகை வகை உணவுகளை ஒரு பிடி பிடிக்கின்றனர்.
2-3 வாட்டி வந்திருக்கேன் நான். பட் இன்னைக்கு இந்த வாட்டி கொஞ்சம் நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. குறிப்பாக மில்லட் ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் நிறையா வச்சிருக்காங்க. பிள்ளைங்களுக்கு தேவையாக இருக்க டாய் ஐட்டம்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. ஸோ வந்து எல்லாரும் வந்து வாட்ச் பண்ணுங்க, எல்லாருக்கும் பிடிக்கும்.
டூ வீலர் கார் பார்க்கிங் வசதி, மருத்துவ உதவி போன்ற ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. பாதுகாப்பை உறுதி செய்ய சிசிடிவி கேமராக்களும் பொருத்தப்பட்டுள்ளன. ஷாப்பிங்கிற்கு தேவையான அத்தனை ஆச்சரியங்களும் ஒரே இடத்தில் கொட்டி கிடக்கும் தினமலர் ஸ்மார்ட் ஷாப்பர்ஸ் எக்ஸ்போவில் ஒவ்வொரு நாளும் ஆனந்தம்தான்.
இங்கே வந்துட்டு நான் மம்மி சொல்லிட்டு ஒரு 3 இயர்ஸாக இங்கே வந்துட்டுருக்கேன். ஆனால் நாங்கள் பார்க்குற மாதிரி ரொம்ப அஃபோர்டபுளாக ரொம்ப ஃபர்னிச்சர்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் நாங்கள் இங்கே தான் எடுத்திருக்கோம். அதனாலேயே மம்மி வந்துட்டு எங்கே இருந்தாலும் ஒரு 3 இயர்ஸ்க்கு வந்து இங்கே வந்து உடனே கூட்டு வந்துடுவாங்க. எங்கே இருந்தாலும் இங்கே வந்து வரும். இங்கே வந்து எப்படின்னா நம்ம தேடுறது வந்து ஒவ்வொரு பொருளாக தேட தேவையில்லை, எல்லா பொருளும் ஒரே இடத்துல இருக்கனால வந்து ஒன்று விட்டு நிறையா மம்மிக்கு அந்த இதெல்லாம் வந்துட்டு அஃபோர்டபுளாக இருக்கனால நிறைய வாங்கலாம். அண்டு எப்படி சொல்கிறது, ட்ரெஸ் வைஸ்லாம் சூப்பராக இருக்கும், நைஸ். நான் பர்ச்சேஸ் பண்ண வர நிறையா காஸ்மெட்டிக்ஸ் இந்த மாதிரி விஷயம்லாம் இங்கே நிறையாவே இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையானது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு ஏதாவது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் அப்படின்றது எல்லாமே இங்கே இருக்குது. ஆர்கானிக் ஐட்டம்ஸ்லாம் வேறு லெவலில் சீரியஸ்லி அவங்க சொல்கிற விதமாக இருக்கட்டும், அவங்க வந்து பேசுகிற விதமாக இருக்கும், அந்த டேஸ்ட்டு எல்லாமே வந்துட்டு சூப்பராக பண்ணுறாங்க சீரியஸ்லி. Thank you.
இந்த மெகா கண்காட்சி ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரை நடக்கிறது. ஏற்பாடுகளை associate sponsor Ananda and Ananda, Muthu metal, co sponsor Lakshmi grinder, ultra perfect, audio sponsor Infobus ஆகியவை செய்து வருகின்றன.
கண்காட்சி நேரம் காலை 11 மணி முதல் இரவு 9 மணி வரை. டிக்கெட் கொடுக்கும் நேரம் காலை 11 மணி முதல் இரவு 8:30 மணி வரை. கட்டணம் 6 வயதுக்கு மேல் 50 ரூபாய்.